நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஸ்ரீ முஷ்ணம் அருகே 12 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்தவர் கைது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணம் அருகே 12 வயது சிறுமி வீட்டில் தனியாக இருந்தபோது ஆசை வார்த்தை கூறி முடிகண்டநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இந்நிலையில் சிறுமி வயிறு வலிப்பதாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவர்கள் சிறுமியை பரிசோதித்த போது அவர் 2 மாத கர்ப்பமாக இருக்கிறார் என்று தெரிவித்தனர். அதிர்ச்சியடைந்த மருத்துவர்கள் இது குறித்து சிறுமியின் பெற்றோர் மற்றும் காவல்துறைக்கு அளிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் சேத்தியாத்தோப்பு அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த மணிகண்டன் மீது போக்சோவில் வழக்கு பதிந்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.